ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஒரு சர்பத் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சர்பத்தில் என்ன வித்தியாசமாக பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு கேட்காதீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ண போகிறேன், அவ்வளோதான். இப்போ எங்கள் ஏரியாவில் எப்போவுமே கிடைக்கிற ராஜா சர்பத்தை தான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்பவே ஸ்பெஷல். இப்போ அந்த சர்பத் வந்து இந்த வெயில் காலம் வந்தாலே நம்ம எப்படியும் ஸ்டாக்கில் வாங்கி வச்சுருவோம். அது கூட சேர்க்குறதுக்கு ஒரு லெமன் வந்து எடுத்திருக்கேன். 2 வாழைப்பழம், இது வந்து நாட்டு வாழைப்பழம்னு சொல்லுவோம், பேயன்னு சொல்லுவோம். அந்த வாழைப்பழம் தான் நல்லா பழுத்ததில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அது வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பழ சர்பத் மாதிரி தான் போட போகிறோம். இப்போ இந்த பழத்தை வந்து நல்லா தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அந்த லெமனையும் வெட்டி நம்ம இது கூடாலே புனிஞ்சு எடுத்துடலாம். லெமன் புளியறதுக்கு எத்தனை பாத்திரம் வந்து எந்தெந்த மாடலில் வந்தாலும் நம்ம கையால் புளியறதே தனி டேஸ்ட்டு தான். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா நிறைய ஜூஸ் எல்லாம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த லெமனை கட் பண்ணிவிட்டு விதைகள் எல்லாம் எடுத்துகிட்டு இதில் வந்து நல்லா புனிஞ்சு இது கூடாலே சேர்த்து விட்டுறலாம். நம்மளுக்கு வந்து ஒரு 3 பேருக்கு இந்த சர்பத்து வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஒரு பெரிய சைஸில் ஒரு லெமனை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா புனிஞ்சு எடுத்தாச்சு. அப்புறமா ஒரு சின்ன டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். நார்மல் டம்ளர் தான். இந்த விளிம்பு வந்து மடங்காமல் இப்படி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி கப்பு இருந்தாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா கமத்தி வச்சுட்டு நல்லா குத்தி விட்டோன்னு வைங்களேன், அந்த பழம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடும். கையை வச்சு மசிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. இப்போ நல்லா மசிஞ்சிட்டு இது கூடால ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து சர்பத்து வந்து சேர்த்துருக்கேன். இது கூடால சீனி எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா அந்த சர்பத்துலேயே சீனி வந்து சேர்த்துருப்பாங்க. அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இனிமேல் இதில் நம்ம ஒரு 3 டம்ளர் அளவுக்கு சர்பத்து வர்ற மாதிரி தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பழத்தோட அளவே பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அது போக நான் வந்து ஒரு 2.5 டம்ளர் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த சர்பத் வந்து அடியில் வந்து கொஞ்சம் உறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கலந்துரும். இதை வந்து நம்ம டம்ளருக்கு மாற்றிட்டு குடிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ டம்ளரில் வந்து பழ சர்பத்து வந்து ஃபுல்லாக எடுத்து ஊற்றினதுக்கப்புறமா சப்ஜா விதை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சப்ஜா விதையிலையும் 2 ஸ்பூன் இது கூடால சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம குடிக்கும்போது வாயில் கடிப்படும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு இப்படி ஒரு பழ சர்பத்து வந்து குடித்தா யாருக்கு தான் பிடிக்காது. வேணும் அப்படின்னா ஐஸ் டியூப் வந்து சேர்த்துக்கிடுங்க. நான் வந்து இப்போ நார்மலாக தான் குடிக்க போகிறேன். ஏன்னா அந்த பழம் போட்டிருக்கதே நல்லா ஜில்லுன்னு தான் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.